மகாராஷ்டிராவில் நடைபெறும் அகில இந்திய ரோல் பால் ஸ்கேட்டிங் போட்டியில் பங்கேற்ற தமிழக அணிக்கான விளையாட்டு திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த 6 வீரர் வீராங்கனைகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் செந்துமுத்து சர்வதேச நடுவர் பிரேமானந்திடம் நடத்திய கலந்துரையாடலை காணலாம்.
மகாராஷ்டிராவில் நடைபெறவுள்ள அகில இந்திய ரோல்பால் ஸ்கேட்டிங் போட்டியில் கலந்து கொள்வதற்காக தமிழக அணியின் சார்பாக திண்டுக்கல் மாவட்ட வீரர்கள் பங்கேற்க உள்ளார்கள். அந்த வீரர்களை வழி அனுப்பும் நிகழ்ச்சியில் தற்போது பயிற்சியாளர் நம்மிடையே இணைந்திருக்கிறார். அவரிடம் இந்த போட்டிகள் குறித்தான கருத்துக்களை கேட்டு பெறலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
திண்டுக்கல் மாவட்ட அணியின் சார்பாக தமிழக அணிக்கு விளையாடுவதற்காக எத்தனை வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க, என்னைக்கு கிளம்புறாங்க, அந்த போட்டி என்ன?
வருகின்ற 12, 13, 14, 15 ஆகிய தேதிகளில் மகாராஷ்டிரா மாநிலம் பூனேவில் சத்ரபதி சிவாஜி உள் விளையாட்டு அரங்கத்தில் அகில இந்திய ரோல்பால் போட்டி நடைபெற உள்ளது. இந்த போட்டியில் தமிழகத்தின் சார்பாக 12 மாணவர்களும் 12 மாணவிகளும் கலந்துக்கிறாங்க. இதில் வந்து நம்ம திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ராஜன் உள் விளையாட்டு அரங்கத்தில் பயிற்சி பெற்று 3 மாணவர்களும் 3 மாணவிகளும் தமிழக அணி சார்பாக கலந்துக்கிறாங்க.
இப்போ கடந்த காலங்களாக பார்த்தீங்கன்னா ரோல் பால் வந்து பெரிய அளவில் வந்து பிரபலமாயிட்டு வருது. இதில் திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த வீரர்கள் எவ்வளோ பேர் இது வரைக்கும் வந்து அகில இந்திய போட்டிகளில் பங்கேற்றிருக்காங்க?
திண்டுக்கலை பொறுத்தளவுக்கு குறைந்தது வருடத்துக்கு ஒரு 20லேருந்து 25 மாணவ மாணவியர் கலந்துக்குவாங்க. இதில் வந்து நமது தமிழக அரசு நமக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. Sports development authority of Tamil Nadu, நமது ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் உதயநிதி அவர்களும் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வெற்றி பெறக்கூடிய வீரர்களுக்கு தமிழக அரசு சார்பாக ஒரு 2 lakhs 3 lakhs அந்த அளவுக்கு அமௌண்ட்டும் கொடுக்குறாங்க.
இப்போ இந்த போட்டி எத்தனை நாள் வந்து மகாராஷ்டிராவில் நடைபெற இருக்கு? இந்த போட்டியில் பங்கேற்கிறது நம்ம பகுதியில் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அணி சார்பில் வெவ்வேறு மாவட்டங்கள்லேருந்து எவ்வளோ பேர் வராங்க?
மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து 12ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் நடக்குது. இதில் வந்து தமிழகத்திலேருந்து 12 ஆண்களும் 12 பெண்களும் கலந்துக்கிறாங்க. இதில் திண்டுக்கல் மாவட்டம், செங்கல்பட்டு, சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர், தூத்துக்குடி இதிலிருந்து நம்ம கலந்துக்கிறாங்க. மற்ற இது வந்து ஒன்லி அண்டர் 14 சப் ஜூனியர்னு 14 வயதுக்கு உட்பட்ட பிரிவு மட்டும்தான் இந்த தடவை நடக்குது.
என்னென்ன பிரிவில்
அதில் நம்ம கலந்துக்கிறோம்.
நம்ம எத்தனை பேர் போகிறாங்க இங்கேருந்து?
நம்ம திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து 3 ஆண்கள் 3 பெண்கள் கலந்துக்கிறாங்க.
திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து 3 ஆண்கள் மற்றும் 3 பெண்கள் என மொத்தமாக 6 வீரர்கள் இந்த அகில இந்திய ரோல் பால் ஸ்கேட்டிங் போட்டியில் கலந்து கொள்ள உள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. News7 Tamil செய்திகளுக்காக திண்டுக்கல்லிலிருந்து செந்தில்முத்து.